நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் முப்பது. வணக்கம். முதலமைச்சர் கோப்பை கால்பந்து விளையாட்டில் மாநில அளவில் மூன்றாவது இடம் பிடித்து சாதனை. சிவ பத்மநாதன் அவர்கள் பரிசு வழங்கி பாராட்டினார்.
தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ரெட்டியார்பட்டி கிராம கமிட்டி மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகள் கடந்த எட்டு ஒன்பது பத்து அக்டோபர் மாதம் சென்னையில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில அளவில் கால்பந்து போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இதில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இதில் முதல் இடத்தை நாமக்கல் மாவட்ட அணியினர் பெற்றார்கள். இரண்டாம் இடத்தை திருவாரூர் மாவட்ட அணியினரும், மூன்றாம் இடத்தை தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றியம் ரெட்டியார்பட்டி கிராம கமிட்டி மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் பெற்றார்கள். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் குகன் தலைமை வகித்தார். மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஐயம்பெருமாள், பள்ளி தாளாளர் ஜெகநாதன், மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அரவிந்த்ராஜ் திலக் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். பள்ளியின் கால்பந்தாட்ட அணி பயிற்சியாளர் இசக்கித்துறை வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவ பத்மநாதன் அவர்கள் கலந்து கொண்டு மாநில அளவில் கால்பந்து போட்டியில் கலந்து விளையாடிய பதினெட்டு மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் ஊக்கத்தொகையும் கொடுத்து பாராட்டி பேசினார். நிகழ்ச்சியில் ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், கீழக்கலங்கல் ராஜாமணி, பஞ்சாயத்து தலைவர்கள் ஆர் பி முருகன், சந்திரசேகர், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கந்தசாமி, தொழிலதிபர் பாலகுமரன், ஏ பி என் குணா, சடையப்பன், சிவசக்தி கிளை கழக நிர்வாகிகள் காவலாக்குறிச்சி அந்தோணி, இளைஞரணி சிவா, செல்வகுமார், ராஜேந்திரன், ராமர், மாரீஸ்வரன், லத் செல்வன், கருப்பசாமி, விளையாட்டு ஆசிரியர்கள் சிவகுமார், செல்வகுமார், ஆசிரியர்கள் சமுத்திர பாண்டியன், இளங்கோ, அழகன், சுப்பையா, பொன்குமரன், ஆசிரியை நாராயண உமாராணி, அனிதா, ஜார்ஜ், அருள்ராஜ் மற்றும் மாணவ மாணவிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் அமிர்தவல்லி நன்றியுரைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை வெங்கடேஸ்வரபுரம் பிரின்ஸ் கிரிக்கெட் கிளப் நிர்வாகிகள் தலைவர் செல்வகுமார், செயலாளர் ஐயம் பெருமாள், பொருளாளர் மகேந்திரன் ஆகியோர் செய்திருந்தார்கள். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.